நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காணலாம். நான் தமிழ்நாட்டின் ஈரோட்டை சேர்ந்த பர்வதவர்த்தினி வாசுதேவன். என் கணவர் வாசுதேவன்ஜிக்கு சில மாதங்களுக்கு முன் மாரடைப்பு ஏற்பட்டது. நாங்கள் பங்கேற்ற ஒவ்வொரு ஹோமத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதி ரக்ஷண கவசம் மற்றும் தெய்வீக பாதுகாப்பின் உண்மையான சக்தியை நாங்கள் அனுபவித்தோம். என் கணவரின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று என் அந்தர்யாமின் அம்மா பகவான் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். தெய்வீக சித்தத்தின்படி என் கணவருக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு என் வீட்டிற்கு வந்திருந்த என் உறவினர்களில் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டால் அவசர காலத்தில் எடுக்க வேண்டிய அனைத்து மருந்துகளையும் ஏற்றுதல் டோசுடன் கூடிய முதலுதவி பெட்டியை எனக்கு வழங்கினார். ஸ்ரீ அம்மா பகவானின் பாதுகைகளில் மருந்துகளை வைத்து அலமாரியில் பத்திரமாக வைத்திருந்தேன். இதற்கு ஒரு மாதத்திற்கு பிறகு கிரிக்கெட் விளையாடும் போது என் கணவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நெஞ்சுவலி மற்றும் அசௌகரியம் ஏற்பட்டது. அசிடிட்டி மற்றும் கேஸ் ட்ரபிள் தான் காரணம் என்று நினைத்தேன். நான் ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டேன். உடனே பக்கத்து வீட்டுக்காரரின் உதவியுடன் என் கணவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். இதற்கிடையில் எனது அலமாரியில் இருந்த மாரடைப்புக்கான முதலுதவி மருந்துகளை அவருக்கு கொடுக்க ஞாபகம் வந்தது. நாங்கள் மருத்துவமனையை அடைய கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆனது. எமர்ஜென்சியில் என் கணவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் கொடுக்கப்பட்ட முதலுதவி மருந்துகள் உண்மையில் உயிரை காப்பாற்றியதாகவும் மருத்துவர் உறுதிப்படுத்தினார். ஆஞ்சியோபிளாஸ்டிக்கு மறுநாள் எல்ஏடி தமனியில் தொண்ணூறு சதவீதம் அடைப்பு இருப்பது தெரிய வந்தது. அடைப்பு கடுமையாகவும் உயிருக்கு ஆபத்தானதாகவும் இருந்ததால் முதலுதவி மருந்துகளை சரியான நேரத்தில் கொடுத்ததால் தான் என் கணவர் உயிர் பிழைத்தார் என்று இருதய நோய் நிபுணர் குறிப்பிட்டார். செயல்முறைக்கு பிறகு ஸ்ரீ பரம்ஜோதியின் அபரிமிதமான கருணையால் தான் அவர் குணமடைந்து இன்று உயிருடன் இருக்கின்றார். ஸ்ரீ பரம்ஜோதி அவர்களின் உன்னத கருணை மற்றும் இந்த ஆரோக்கிய அதிசயத்திற்காக நாங்கள் என்றென்றும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம்.